நான் இடிப்பேன் உன்னைய, நான் பிடிப்பேன், நான் உன்னைய கற்பழிப்பேன்.
எப்படி இருக்கலாம்? யோ, நான் அடிப்பேன் உன்னைய, நான் கடிப்பேன், நான் கசக்கி புழிஞ்சு நசுக்கி வீசிடுவேன்.
கற்பழிச்சதுக்கு அப்புறம் கசக்குன்னு அண்ணன் புழிஞ்சு அண்ணன் வேலை முடிஞ்சு வச்சு, அதுக்கப்புறம் போட்டு கசக்குறாங்களாம் புளிகிறாங்களாம்.
ஓ, ரொம்ப பேசிருக்கையா நீயே?
பேசத்தான் வந்திருக்கேன்.
இங்க பாருங்க, அதிகமா பேசுறீங்க.
என்ன இங்க பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்கன்னு சொல்ற, காட்டவே மாட்டேங்கிறேன்.
அதிகமா பேசுற ஆம்பளை கடை பிடிக்கவே பிடிக்காது. என்னது நான் சொல்றத பாருங்கன்னா சொல்றேன், இங்க பாருங்கன்னா அதை பார்க்க கூப்பிடல நான்.
எதையாவது காட்டு. சொல்றதை கேட்க முடியுமா பார்க்க முடியுமா?
ஆ, கேட்க தான் முடியும்.
அப்புறம் எதுக்கு பார்க்க சொன்ன?
கேட்டுக்கிட்டு பாருங்கன்னு சொன்னேன்.
யாரை கேட்டுட்டு பார்க்க?
என்ன கேட்டுக்கிட்டு பாருங்கன்னு சொன்னேன்.
உன்னை கேட்டுட்டு பார்க்கணுமா?
நான் சொல்ற சேதியை கேட்டுக்கிட்டு பாருங்கன்னு சொன்னேன்.
வேற யாரையும் கேட்டுக்கிட்டு உன்னை பார்க்கணுமா?
நான் சொல்ற சேதி என்னன்னு கேட்டுக்கிட்டு பாருங்கன்னு சொன்னேன்.
என்ன நீ பெரிய செய்தி சன் டிவியில் செய்தி வாசிக்கிற உன் செய்தியை நான் கேட்கறது.
ஏய், பெரிய இவரு நீங்க.
ஏய், உன்னை நான் கட்டிப்பிடிப்பேன், கற்பழிப்பேன், முத்தம் கொடுப்பேன், என்ன வேணாலும் செய்வேன்.
ஏய், இங்க பாருங்க, ஆள் இல்லைன்னு நினைக்காதீங்க. இங்க பாருங்க, எனக்கு ஆள் இருக்கு.
எனக்கு உனக்கு ஆள் ஒரு மாமனார் தானே?
எங்க மாமனார் இருக்காரு.
எனக்கு யார் தெரியுமா?
யாரு இவர?
சித்தப்பேன்.
எங்க மாமனார் நினைச்சாருன்னா என்ன பண்ணுவாருன்னு தெரியாது.
ஏ, எனக்கு சித்தப்பேன்னா உனக்கு மாமனார்.
இந்தாங்க சகலன்னு சொல்லுங்க.
ரெண்டு மூணு முறை வந்துருச்சுப்பா.
எதுக்கு? இங்க பாருங்க, எனக்கு கோவம் வந்து என் மாமனார் மண்டை உடச்சிருந்து தெரிஞ்சுக்கங்க.
நீ உன் மாமனார் மண்டையோட உன் மாமனார் உன்னைய
ஹலோ, ரொம்ப பேசுறீங்க.
என்ன ரொம்ப பேசுறாங்க. எனக்கு அட்வான்ஸ் கொடுக்கும்போது சொல்லித்தான் கொடுத்தாப்புல.
ஹலோ,
தீத்தாண்டா தீத்தாண்ட மணி என்ன என்கிட்ட சொன்னார்.
என்னங்க சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க? என்ன சொன்னாரு?
ஹரிகரன், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, போட்டாச்சு சாந்திய நாடகத்துக்கு, நாடகத்துக்கு போட்டாச்சு, உங்களுக்கு தான் அதை ஒப்படைச்சிட்டேன்.
சரிங்க. எதுல எதுலங்க? சரி ஐயா,
ராத்திரி பன்னெண்டு மணிலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் மன்னாரோடு சாந்தி உன் முண்டாட்டி, நீ என்ன வேணா பண்ணிக்கலாம்.
பன்னெண்டு மணில இருந்து ஆ அப்படியே சொன்னாங்க. ஆ
காலையில் அவங்க கும்பத்தில் தண்ணி ஊற்றும் போது நீங்களும் சாந்திக்கு கும்பத்தில் தண்ணி ஊற்றிருங்க அப்படின்னு சொல்லித்தான் என்னை கொடுத்துருக்காப்புல.
ம், எதுக்கு?
அதில் எந்த மாற்றமும் கிடையாது. என்னென்ன மணினே எந்த மாற்றம் உண்டா?
யோ, மணி என்ன எனக்கு சொல்லி தான் கூப்பிட்டு வந்திருக்காப்ல.
ஆ சொல்லலையா? சொன்னாப்லையா?
நைட்டு ஒன்பது மணிலேருந்து விடிய ஆறு மணி அருகிறத நீ வச்ச ஆள் என்ன சொன்னாலும் செய்வாப்ல.
ஏ இரு இரு, எனக்கு முன்னாடி ஒன் ஹவருக்கு முன்னாடி கொடுத்துட்டியா பர்மிஷனு? Right, okay. ஆ ஆ வச்சால் செய்வேன், நான் மாட்டேன் சொல்லு.
ஆ, நீ வச்ச ஆளு நீ எது வேணாலும் செய் சொன்னா செய்வாப்ல பண்ணுவாப்ல அப்படின்னு சொல்லி தான் கூட்டி வந்திருக்காப்ல. நீ காலையில கும்பாசத்துல தண்ணி ஊற்றும் போது உனக்கு பொங்க வைக்க சொல்லியிருக்காப்ல.
ஆகா, நான் பொங்க பொங்க வைக்கிறேன், நீ சொல்றதை செய்வேன் தானே சொன்னாரு.
ஆமா செய்யுங்க.
செய்கிறேன். நீ எப்படி செய்ய சொல்றியோ செய்கிறேன், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
என்னது வேலைய பேக்க எடுக்க வைக்க போக வர.
அதைத்தான் பேக்கில் எடுத்து வைக்கணும்னாலும் சரி, ஃப்ரண்டில் எடுத்து வைக்கணும்னாலும் சரி,
ஆமா, ஹலோ, நான் தூக்கிட்டு வர பேக்க சொன்னேன், நீங்க வேற மாதிரி சொல்றீங்க.
அட எதுனாலும் ஒருத்தா நீ சொல்றதை செய்யலைன்னா கேளு.
எங்க மாமனார் என்ன பண்றாரு?
வாய் பேசுற மாமனார் இடிக்கத்தான் செய்வார்.
ஆ, யாரு?
அப்புறம் உன் ஆளு இல்லை,
எனக்கு கோவம் வந்துச்சுன்னா உங்க மாமனார் மண்டை உடைச்சிருவேன். எங்க மாமனார் மண்டை,
ஏன் மாமனாரோ ஓ மாமனார் அடி, நீ எனக்கு குழப்பத்தில் தெரியாடி நீ.
என் மாமனார்.
சரி விடு, நீ என்ன வேணா பண்ணிக்க, பார்த்துக்குறோம்.
ம், என்ன? ஆ சரி, பாத்துருவோமா?
நீயா நான் அன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிக்கிறோம். பாத்ரூம்கா
பாத்துருவோமா?
அது அங்கே போனதோட சரி, ஓயாம தெரிய முடியாது.
ஹலோ,
சேர்ந்து சேர்ந்து நம்ம புரியுதா?
நான் அந்த பாத்ரூம் சொல்லுங்க.
உன்னை உச்சரிக்கிறேன், எச்சரிக்கிறேன்.
இங்க பாருங்க, தப்பா பேசுறீங்க.
பொம்பளை பிள்ளையா லட்சணமா நட,
ம், அது நான் பொம்பளை பிள்ளையா லட்சணமா தான் நடந்துகிட்டு இருக்கேன்.
வாய் மூடு முதல்ல.
நீ வாய மூடியா?
ஏத்து ஏத்து பேசுற.
நீ ஏத்து பேசுற?
ஆம்பளை பேசுறானா கூட கூட பேசுவியோ?
ஆமா, பேசதான் செய்வோம் நாங்க. எங்களுக்கு வாய் இருக்கா இல்லையா? பேச மாட்டோமா?
வா வாய் இருக்குங்கிறதுக்காக பேசக்கூடாது.
ஆ, நீங்க வாய் இருக்கும்போது பேசலாமா? நாங்க பேசக்கூடாதா?
ஆம்பளை பேசத்தான் பிறந்திருக்கேன்.
நாங்களும் பேசதான் பிறந்திருக்கோம்.
ஆள பிறந்தவன் ஆண்மகன், அடங்கி போறவதான் பொம்பளை.
ஆள பிறந்த பெண்மகள். அதெல்லாம் அந்த காலம்.
எந்த காலத்துல அப்படித்தான்.
ஏன் அதெல்லாம் கிடையாது.
ஏன் இப்ப என்ன உங்களுக்கு கொம்பா முளைச்சிருக்கு?
ஆ, உங்களுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு?
கொம்புதான்.
எங்க முளைச்சிருக்கு?
ஆம்பளைக்கு கொம்புதான் இருக்கு.
எங்க இருக்கு? எங்க இருக்கு?
என்ன என்ன ஏய் பைத்தியம் முடிச்சவள, உன்னை தெரிஞ்சுக்க.
எங்க இருக்கு? ஆ, என்ன
ஆம்பளை பையன் சொன்னான்னா சரிங்கன்னு கேட்டு அடங்கி போறவதான் பொம்பளை.
அதெல்லாம் அந்த காலம் அப்பு.
வர்றப்ப அந்த காலம் அந்த காலம் இந்த காலத்துல என்ன மாறி போச்சு.
ஆ, இப்பெல்லாம் அடங்கலாம் போக மாட்டோம், நாங்கள் அடக்கி தான் போவோம்.
அந்த காலத்துல சேலை கட்டின, இந்த காலத்துல என்ன கோமணம் கோமணமாக கட்டுற?
ஆ, சுடிதார் போடுறோம், சுடிதார் போடுறோம்ங்க.
சேலையை கட்ட மாட்டியா?
சேலை கட்டுவோம், எந்த நேரத்தில் கட்டுறோமோ அங்கே கட்டுவோம்.
மூடித்தானே போற, திறந்துக்கிட்டா போற.
ஆமாம், திறந்து ஏன் நாங்கள் சொன்னோமா உங்கள்கிட்ட திறந்துக்கிட்டு போகிறோம் மூடிக்கிட்டு போகிறோம்னு சொன்னோமா?
இப்போ இந்த காலம் இந்த காலம்னா மட்டும் அது செஞ்சு வரேன்.
ஏங்க எந்த காலத்துக்கு எந்த காலத்துக்கு முடிச்சு போடுறீங்க நீங்கள்? அதுக்காக அந்த காலத்தில் திறந்து போட்டு போனோம், இந்த காலத்தை திறந்து போட்டு போகிறோம்னு சொல்கிறீங்களா?
அந்த காலத்தை அந்த காலத்துலையும் புருஷன் புருஷன் தானே, அந்த காலத்துலையும் புருஷன் புருஷன் தானே, அப்பே அப்பே தானே.
ஆ, ஆமாம் ஆமாம்.
அப்புறம் மாற்றி சொல்ல முடியுமா அந்த காலத்தில்?
இல்லையே, நீங்கள் தான் சொல்கிறீங்க.
அப்புறம் அந்த காலம் எந்த காலம்ன்றா
அப்பா அடக்கி எங்களை நீங்கள் வச்சுருந்தீங்க, எங்களுக்கு விவரம் தெரியாதனால நாங்கள் அடக்கி வச்சுருந்தீங்க.
எப்போ அடக்கிதான் வச்சிருப்பான். இப்போ நீங்கள் என்ன அப்படி விவரம் தெரிஞ்சிட்டீங்க?
என்னது எல்லா விவரமும் எங்களுக்கு தெரியுமுங்க.
நான் கேட்குறேன். தெரிஞ்சும் பிரயோஜனம் இல்லை.
எதுக்கு பிரயோஜனம் இல்லை?
ஆயிரம் குட்டிச்சவரை தாண்டினாலும் ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை அப்படி இல்லை.
சரி, நீங்கள் ரெண்டாயிரம் குட்டி சவரை தாண்டலாம் பொம்பளைகிட்ட தான் வந்து ஆகணும்.
கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு புள்ள.
ம், சரி.
ஏன் கோடின்னா என்ன?
ஏன் புது துணி?
புது துணி.
ஆமாம்,
அந்த கோடின்னு சொல்றது எது வரைக்கும்?
எது?
ஒரு செலவு பண்ண வரைக்கும் தான்.
ஆமாம்.
செலவு பண்ணியாச்சுன்னா அப்புறம் அது பழைய துணி தான்.
ஐயா,
நீ குமரின்னு சொல்றது எது வரைக்கும்?
ஆ, எது வரைங்க?
ஒத்த புள்ள பக்கம் வரைக்கும் தான்.
ஆ,
அப்புறம் உன்னை கழட்டு முன்னாடி மூலையில் தள்ளிடுவாங்க.
உங்களை மட்டும் என்ன பண்ணுவாங்க?
எண்பது வயசுலேயும் நரச்ச மீசையை முறுக்கி விட்டு மணவரையில் மாப்பிள்ளையா உட்கார்ற தகுதி ஆம்பளை பயலுக்கு உண்டு.
ஆ ஆ, நூறு வயசா இருந்தாலும் எங்க நாங்களே உழைச்சி நாங்களே சாப்பிடுவோம், யாரும் எதிர்பார்க்காம.
தெரியுதா?
உங்களால முடியாது.
அப்புறம் என்ன இப்போ நாங்களே பிச்சை எடுத்துட்டா?
ஆ, பிச்சை தான் எடுக்கிறீங்க நீங்க.
ஏன் நீங்க பிச்சை எடுக்கல?
ஏன் நாங்க சமைச்சு நாங்க சாப்பிட்றோம், கௌரவமா சாப்பிட்றோமுங்க நாங்க பொம்பளையாளு.
சரி, ஆம்பளை பிச்சை எடுக்கிற, பொம்பளை இது பொம்பளை பிச்சை எடுக்கிறது இல்லையா?
நீங்க பிச்சை எடுக்கிறீங்க. பிச்சை எடுக்க மாட்டோமே.
எத்தனை லூசு எத்தனை கிறுக்கச்சியை நான் பார்த்துருக்கேன்.
அது லூசுக்கு கட்சி பண்ணியிருப்பாங்க, அதுக்காக எல்லாரையுமா?
அப்புறம் என்ன பிச்சை எடுக்க மாட்டோம்னா அவனு தெரிஞ்சுக்க பாப்பா.
ஆ, என்னங்க
என்னைக்கு சேதாரம் பொம்பளைக்கு தான், ஆதாரம் தான் ஆம்பளைக்கு.
அதெல்லாம் கிடையாது. ம்
வேலி மேலே சேலை விழுந்தாலும் சேலை மேலே வேலி விழுந்தாலும் கிளியறது சேலை தான், வேலி கிளியாது.
ம், நாங்கள் சேலையே போடுறதே இல்லை இப்போ எல்லாம். சுடிதாரு பேண்ட் சட்டை தான் போடுறோம்.
ஏய் லூஸ் மாதிரி பேசக்கூடாது. நான் சொல்றது உதாரணம்.
என்ன?
சேலையை வெளியில் போட்டாலும் சேர்த்தான், சுடிதாரை வெளியில் போட்டாலும் சேர்த்தான், பிடிச்சிக்கிட்டு இழுத்துனா கிளியறது எது கிளியும்?
ஆ சரி.
வேலியா கிளியே?
ஏன் நாங்கள் முள்ளில் கொண்டே போடுறோம் இப்போ? தேவை எங்களுக்கு?
போடுறோம்னு சொன்னால் ஏன் போடுறேன், நான் வீட்டுக்குள்ளேயே காய வச்சுக்கிறேன், வாஷிங் மிஷினுக்குள்ளே போட்டுக்கிறேன்னு கேட்கக்கூடாது.
அப்படிதான் போடுவோம் நாங்கள்.
இந்தாருமா, ஒரு ஒரு அண்ணன் சொல்லையில தங்கச்சி கேட்டுக்குமா.
உதாரணம் சொன்னால் கேட்டுக்கணும். எப்பா நீ மூடுப்பா, நான் சொன்ன அண்ணன்னு. ஆ இப்போ உனக்கு வேணும்னா நீ எடுத்துக்க, புரியுதா?
சரிங்க சித்தப்பா. ஆ
உன்னை தெரிஞ்சுக்க, உன் மேலே நான் விழுந்தாலும் என் மேலே நீ விழுந்தாலும் கிளியறது நீ தானே தவிர எனக்கு டேமேஜ் ஆகாது.
ஆ ம், ஏன்?
ஒரு சின்ன உதாரணம், ஒரு வீட்டிலேருந்து ஒரு பொம்பளை பிள்ளை போடுறதுக்கும் ஆம்பளை பிள்ளை போகிறதுக்கும் பெற்றவங்க சொல்கிற விஷயத்தை கவனிச்சிருக்கியா?
ஆ சரி. என்ன
எப்படி
ஆம்பளை பையன் வீட்டை விட்டு வெளியே போனானா எப்படி சொல்லுவாங்க?
ம்
டேய் போடா பார்த்து போ, சேராத இடத்துல சேர்ந்து வம்பு வழக்கு இழுத்துட்டு வந்துடாத அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
பொம்பளை பிள்ளைத்தான் பார்த்து போடி, ஊர் கட்டு கிடக்கு, எங்கேயும் போய் எவன்டையும் வாயில வகுத்துல வாங்கிட்டு வந்துடாத, அப்போ வா சேர்ந்து சாப்பிடுவான்.
குடியா என்னத்துக்கு எங்களுக்கு தான் தனியாக திறந்து வச்சிருக்காங்களே.
அப்போ அங்கே போய் சாப்பிட்டுக்கிறோம்லையா? அப்புறம் என்னப்பா சொல்ற? என்னமோ பேசுறிய பேச்சு. சரி விடு கழுதைக்கு வா. ஒன்று சொல்கிறேன், என்னைக்கு இருந்தாலும் ஆம்பளை பையனை செய்யறத பொம்பளை பிள்ளை செய்ய முடியாது.
என்ன ஆ செய்வோம் நாங்க,
வீம்புக்கு சொல்லி மாட்டிக்கிருவேன், சபையில் சொல்லி மாட்டிக்கிருவேன்.
செய்வேங்க. நான் ஏன் மாட்டேங்க, நான் செய்வேன்.
உங்க தாய்மார்கள் கூட்டம் நிறைய இருக்கு, நீ அசிங்கப்பட்டு போவ.
இருக்காங்க. ஏஹா நான் செய்வேன்னா செய்வேன் தான்.
அப்படியா?
ஆமாம்.
பந்தயமா?
பந்தயமா நடக்க போகுது,
காலையில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது, அதுக்கு முன்னாடி வித்தியாசமாக ஒரு வேலையை செய்கிறோம். செஞ்சிருவோமா?
செய்வோமா?
நான் நினச்சேன்னா இந்த பேண்ட்டு சட்டை பூரா கழட்டி கீழே வச்சுவிட்டு ஒத்த முளை துணியில் கோமணம் கட்டி இந்த கோயிலில் முப்பது ரவுண்டு அடித்து வருவேன்.
ஆ
எங்க நீ வா
ம்
அத்தா, உங்களால் வர சொல்லுங்க தா. இந்தா நான் செஞ்சிருவேன் செஞ்சிருவேன் நல்ல வர சொல்லுங்க.
கேளுங்க. ஆ இங்கே பாருங்க, ஆதி காலத்துல எப்படி அப்படியே அம்மனத்தோட தான் தெரிஞ்சிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
வா. ஆதி காலம் அப்புறம் நல்லா
சரி கேளுங்க, நான் போறேன் சரியா?
எப்ப என்ன போற மாதிரி ஊருக்கா வர?
நான் போறேன். அது எப்பயோ நான் எப்போ நினைக்கிறேன் அப்பதான் போக முடியும் சரியா?
பந்தயம்னா இப்ப நடக்கிறேன்.
கேளுங்க, நான் போறேன். ஆனா
என்ன என்ன போற என்ன போற போற எங்க ஊர் மேல வர முடியா? எங்கடி போற?
கோயிலை சுத்தி போறேங்க,
கோயிலை சுத்தி எப்ப போற? எப்படி போவ?
எப்படியோ போறேன்.
கோமணம் கட்டி போற, அதான் முக்கியம்.
ஆமா ஆ போறேன்.
சரி போற.
ஆனா உங்களோட பார்வை வந்து உங்க பொண்ணை பார்க்குற மாதிரி இருக்கணும், உங்க தாயை பார்க்குற மாதிரி இருக்கணும். அப்படி பார்ப்பீங்களா நீங்க?
ஆ ஆ பார்க்குறேன் போ.
அப்படி பார்ப்பீங்களா நீங்க?
நான் பார்க்கறது உனக்கு எப்படி பார்க்கறேன்னு தெரியுமா? நீ அப்படி பாரு போன்னு இல்லை பார்க்குறேன்ட்டேன். போ ஆத்தா போ சொல்லுங்க தா.
உங்களோட பார்வை நல்ல பார்வையா தான்.
நம்ம எல்லாரும் அப்படியே பொண்ணை பார்க்குற மாதிரி அம்மாவை பார்க்குற மாதிரி பார்ப்போம். போ பங்காளி போ, அப்படி பார்ப்போம்ல.
ஐயோ நீங்க போச்சுன்னா நான் போகணுமா? நாங்க எங்களுக்குன்னு ஒரு டயம் இருக்கு, ஒரு நேரம் இருக்கு.
என்னைக்கு வர்ற சனிக்கிழமை மூணு மணிக்கு போவீங்களா?
அப்போ நான் டயம் குறிச்சு தரேன்.
இல்லை நாற்பத்தெட்டாம் நாள் மண்டல பூசை அன்னைக்கு போவியா? இல்லை அடுத்த வருஷம் வருடாபிஷேகம் ஆ
ஏங்க ஏன் கும்பாபிஷம் முடிச்ச உடனே போவேன், கும்பாபிஷம் முடிச்ச உடனே போவேன்.
அந்த ஊர்லேருந்து ஆளெல்லாம் போனதுக்கப்புறம் தனியாக மட்டும் குட்டியாக திரும்புற மொகர கட்டை பாரு.
ஆமா.
பேச்சுக்குத்தான் பேசலாமே தவிர ஆம்பளை பையன் செய்யறத பொம்பளை பிள்ளை செஞ்சிட முடியாது.
ம்
நாங்கள் நீங்கள் என்ன செஞ்சாலும் செஞ்சு விடுவோம்.
எப்படி செய்வீங்க? நாங்க புள்ள பாப்போம், நீங்க பெப்பீங்களா?
இது ஒரு பேச்சு கேட்குற ஒரு ஆ ஊன்னா இது ஒரு பேச்சு. இந்தாரு,
அப்புறம் ஆ உடனே நீங்க எங்களை சொல்லலாமா?
இன்னையோட இந்த பேச்சுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன்.
முடிவு கட்டுங்க பாப்பா.
ஆ
எந்த பொம்பளையை பார்த்தாலும் நாங்கள் புள்ள பக்கம் நீ பெப்பையா பெப்பையான்னு கேட்குறீல்ல,
ஆ ஆ முடியுமா?
இப்படியே கேட்குறாங்க, எங்கே போனாலும் தான்.
இன்னைக்கு இது ஒரு முடிவு வச்சிடறேன். இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். இன்னைக்கு நான் புள்ள பெக்கிறேன்
பெரு பெருங்க பெருங்க.
பெக்கிறேன், நீ எனக்கு புள்ள கொடுவா.
நான் குடுக்க
இல்லை இந்தாருமா, இந்த ஒன்று அவரை மாசமாக்கு, இல்லைன்னா என்ன
மறு பேச்சு பேசக்கூடாது. நான் புள்ள பெக்கிறேன், எனக்கு புள்ள கொடு.
ஒன்று அவரை மாசமாக்கு, இல்லைன்னா என்ன மாசமாக்கு.
குடுக்கிற பாருங்க.
இந்தாருமா,
ஏய் ஏய் என்ன சொன்ன?
ஒன்று அவரை மாசமாக்கு, இல்லைன்னா என்ன மாசமாக்கு. ஆ
ஏய் நீ இதுக்கு தான் அப்போதே என்ன அண்ணே அண்ணே சொல்லிக்கிட்டே இருந்தியா? எப்படியோ நீ அவ்வளோ மாசமாக்க ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்க.
எனக்கு இன்னைக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு புள்ள விடு, நான் சுமக்கிறேன்.
குடுக்குற பொறுமை இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க?
என்ன கொடுக்குறேன்னு ஐம்பது ரூபா கடன் கொடு.
ஏ குடுக்குற, உங்களுக்கு கெருப்பு பை இருக்கா?
இதெல்லாம் உனக்கு தேவையில்லை. நான் உன்னை கேட்டனா?
என் கெருப்ப பை இருந்தா தான் கொடுக்க முடியும். அப்புறம் வேஸ்ட் ஆக்கிட்டீங்களா?
எதை?
பிள்ளைய கொண்டுட்டீங்களா?
புல் புள்ளைய புள்ளைய
ஏய், கற்ப பை இல்லை, என்கிட்ட மஞ்ச பை இருக்கு, வா.
சரி, எப்படி பெப்பீங்க?
இல்லை கேரி பையில கூட வச்சு வைக்கிறேன்.
சரி, எப்படியா பெப்பீங்க?
எனக்கு எனக்கு
ஏன் ஏன் பெக்க முடியாது?
எப்படி பெப்பீங்க?
எனக்கு ரெண்டு ஆல்ரவுண்டு போய் இருக்கு.
இது ஏன் பெக்க முடியாதுங்கிற?
எப்படி என்ன சொன்ன? எப்படி பெப்பீங்க?
ஏன் ஏன் பெக்க முடியாது?
எந்த வழியா பெப்பீங்க?
நீ நீ எந்த வழியா பெக்கிற?
இப்போ நீங்கள் மட்டும் பெக்கு.
நாங்க எப்படியா பெப்போம், அது தேவை உங்களுக்கு.
அப்புறம் என்னை மட்டும் ஏன் கேட்குற?
நீங்க எப்படி பெப்பீங்க?
பா,
நீ எப்படி பெப்ப?
நான் எப்படியா பெக்கிறேன்.
அப்ப நானும் எப்படியோ பெக்கிறேன்.
சரி, எப்படி பால் கொடுப்பீங்க?
நீ எப்படி கொடுப்ப?
ஐயோ, நீங்க எல்லாம் ஏமாத்துறியா?
இரு, நீ எப்படி கொடுப்ப சொல்லு.
பதில் சொல்ல முடியல.
ஏன் சொல்ல முடியல? நீ தான் சொல்ல முடியும்.
ஆ, பதில் தான் சொல்ல முடியலண்ணே, அப்புறம் என்ன பேசுறீங்க?
நீ தாண்டி சொல்ல முடியல. நீ தான் சொல்ல முடியும்.
ஆ, அப்புறம் எப்படி பெப்பீங்க?
நீ எப்படி பெப்ப?
எந்த வழியா பெப்பீங்க?
நீ எந்த வழியா பெப்பேன்னு சொல்லு, நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
கர்ப்ப பையன் இல்ல, அப்புறம் எப்படி நீங்க பெப்பீங்க?
நான் தான் மஞ்சள் பையில வாங்கி வச்சுக்கிறேன்.
நான் ஆல்ரவுண்டு நான் ஆல்ரவுண்டு போய் வச்சுக்கிறேங்கிட்டேன்.
மஞ்சள் பழம் என்ன ரேஷன் சாமான் அது?
வைக்கிறேன்.
நான் ஆல்ரவுண்டு போய் வச்சுக்கிறேன்.
இது என்ன ரேஷன் சாமாவா?
இங்க வா. நீ எதுக்கு சொல்றீன்னு எனக்கு தெரியுது.
ஆ ஆ
எங்களுக்கு அந்த வாசல் இருக்கு, அது வழியா எங்களால் பெக்க முடியும், உன்னால பெக்க முடியாதுங்கிற.
ஆ
யோனி வாசலில் இருக்கிற பொம்பளைக்குமே இன்னைக்கு கொண்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கிறேன், தெரியுதா? இன்னைக்கு யார் சுகப்பிரசவம் பண்றா?
ஆமா, இல்ல.
அது மாதிரி எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி கூட எடுக்கட்டும், நீ எனக்கு புள்ள விடு.
சரி, எப்படி பால் கொடுப்பீங்க?
நீ எப்படி கொடுப்ப?
ஆனால் நாங்கள் புட்டி பால் வாங்கி கொடுக்குறோம்.
நான் எப்படி?
நீ எப்படி கொடுன்னு சொல்லு.
நாங்க தாய்ப்பால் கொடுப்போம்.
நான் புட்டிப்பால் கொடுப்பேன்.
புட்டி பால் கொடுத்தா புள்ள செத்து போயிடும்.
சரி விடு, நானும் தாய்ப்பாலாவே கொடுக்குறேன்.
எப்படி
எப்படியோ சப்பிட்டாவது கிடக்குமா இல்லையா? வா, உனக்கு பெருசா இருக்கா எனக்கு பெருசா இருக்கா பாப்பா?
ஒத்துக்க மாட்டேன். இங்க பாருங்க, நீங்க ஏமாத்துறீங்க,
அதுலயுமே நின்னா நான் தான் ஜெயிப்பேன்.
நீங்க ஏமாத்துறீங்க.
ஏமாத்துன்னு புள்ள சொல்லட்டும், அப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
மணியாகுதுமா, மாசமாக்குமா.
மொகர கட்டையை பாரு, மொகர கட்டையை.
ஓ, என்னய்யா நீங்க பொம்பளையோட போட்டி போடலாமா?
ஆம்பளை பையனோட போட்டி ஒரு ஆளாம் போட்டி. சரி விடு, சண்டை வேணாம், சமாதானம் போறேன்.
ஆ
ஏன்னா ஒரு பொம்பளை பிள்ளைய எந்த அளவுக்கு தான் நம்ம சோதிக்கணுமோ அவ்வளோதான் சோதிக்கணும்.
ஆ,
அதுக்கு மேலே சோதிச்சோம்னால அது தப்பு. ஆனால் ஒன்று நான் பாராட்டுறேன், என் கூட போட்டி போட்டு பேசுறோம்னு பேசுறவா தைரியமா, அந்த தைரியத்துக்கே உன்னை பாராட்டுறேன்.
எதுக்கு?
இருந்தாலும் உனக்கு இன்னும் பக்குவம்.
இங்க பாருங்க, மேல கையை வைக்கிற வேண்டாம்.
அது சொல்ல வேண்டியதானே, கீழே வைக்கணுமா?
ஓ, இங்க பாரியா, கையை வெட்டிடுறேன்.
அட நான் அட நான் என்னத்தை கண்டேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு.
இங்க பாருங்க, ரொம்ப பேசுறீங்க நீங்க.
ஹலோ, நெகை இருக்காங்க, நெகத்தை வெட்டிக்கங்க.
ஐயா தெரியாம சொல்லிட்டேன் ஐயா. அவன் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க?
யாரை பார்த்துட்டு இருக்கேன்?
அவன் களத்தில் இறங்கிட்டானாக்கா களத்தை காலி பண்ணாம விட மாட்டான். என்ன வியாபாரம்?
யாரும்? மாம்பழம், மாம்பழம்.
என்ன பழம்? Mango.
Yes,
Wow, nice fruit. என்ன பழம்?
மல்கோவா,
மாம்பழத்துல என்ன பழம்?
ஆஹா,
மல்கோவா,
மல்கோவா? இல்லை, இது மல்கோவா இல்லை.
மல்கோவா தான்.
எனக்கு தெரியும், நான் பலசாதி மாம்பழம் சாப்பிட்டவன்.
அந்த ஐயே பழசார்.
பழசாதினா
அப்ப நீங்க ம் ஆ
மல்கோவா, புதாத்தாத், காசாலட்டு, பங்கனப்பள்ளி, செப்பட்டை இதெல்லாம் பார்த்துருக்கியா நீ?
ம் யார் இவங்கெல்லாம்?
நீலா, கல்லாமணி, பாலாமணி.
யார் நீங்களாம் வச்சிருந்தவங்களா?
வாயை கிழிக்க போற உடைய.
யாரு இவங்கெல்லாம்?
இப்படி பப்ளிக்கில் யூடியூப் ஓடிக்கிட்டு இருக்கு, நீ வாட்டிக்கு இப்படி சொன்னீங்கன்னா என்னை என்ன நினைப்பாங்க? நானு காப்பா
நீங்க விவரம் சொல்லாம நீங்க மொட்டை மொட்டையா சொன்னீங்க, நான் என்ன சொல்றது?
நான் என்ன அப்படி லொப்ப பயலாம் நானு?
அதெல்லாம் சாப்பிட்ட பழம்னு சொல்றாரு.
ஏன் நீங்க தானே சொல்றீங்க.
இந்த பழங்கள்லாம் இருக்கு.
இது மாம்பழம்
இது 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 இந்த சைஸை பார்க்கும்போது தெரியுது, இது மல்கோவா அல்ல, சப்பட்டை.
மாம்பழத்துக்கு ம் இல்லை,
நான் சொல்கிறேன் அப்புறம் தெரியாதா?
எங்க எங்க வீட்டு பழம் எங்களுக்கு தெரியாதா?
சரி, என்ன விலை?
வந்து ஐநூறுரூவா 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 ஐநூறுரூவா
இப்போவே தெரிஞ்சு வச்சு இது ஓம்பழம் இல்லைன்னு. பழம் என்னன்னு எவ்வளவுன்னு கேட்டோன்னே ஓம்பழமாக இருந்தால் டக்குன்னு ஐநூறுரூவான்னு சொல்லியிருப்பேன்.
ஐநூறுரூவா.
அது வந்து என்ன இப்போ என் கூட களவாண்டு வச்சுருக்கேன்.
இன்னைக்கு தாங்க ஃப்ரெஷ்ஷாக விற்க போகிறேன். அதனால
நீ பழம் விற்கிற, பிரஸ் விற்கிறியா?
அப்பா அப்பயே கண்ணு கட்டுதே.
என்ன செய்யுது? கண்ணை கட்டுதா? சோடா தரவா?
ஹலோ, ஏ பழம் வாங்குறியா இல்லையா?
குண்டு உள்ளது தரவா? சரி, எவ்வளவு?
ஐநூறுரூவா கிலோ.
பீஸா கிலோவா? எத்தனை நிற்கும்?
ஆ ரெண்டு நிற்க.
இது ரெண்டு நிற்குமாங்க ஒரு கிலோக்கு? அரை கிலோ வருமா?
ஆமாம்,
அது வாய்ப்பு இல்லை.
ஏன் வாங்கின மாமனார் மண்டை உடைக்க போகிறேன் இன்னைக்கு பார்த்துட்டே இரு.
ஹலோ ஹலோ, இந்தாங்க இந்தாங்க.
நீ எதுக்கடி அப்புறம் போய் பண்ணி குடிக்கிற? இது ஒரு கிலோக்கு குறைஞ்சபட்சம் நாலு பீஸாவது நிற்கும்.
என்னங்க சொல்கிறீங்க?
வெயிட் தெரியாத நமக்கு பார்த்தாலே.
நீங்கள் எவ்வளோ வளம் சாப்பிட்டுருக்கீங்க, உங்களுக்கு தெரியாமையா இருக்கும்.
மாம்பழம் விற்காத உங்க அம்மா,
எங்கள் அம்மா விற்கல, நான் தான் விற்கிறேன்.
மாம்பழம் விற்காத அம்மா, பொம்பளை தெரியா சும்மா. நான் அக்னி சட்டியெல்லாம் பங்குனி மாசமே எடுத்து முடிச்சுட்டேன். இப்போ எதுக்கு இந்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்கிய?
அந்த அம்மாவுக்கு வருதே,
ஏம்மா நீ எதுவும் வேல் குத்த போறியா?
சாமி எந்திரிச்சு.
எப்ப உனக்கா?
ஆமா,
எதுக்கு நீ சிரிச்சுக்கிட்டே இருக்க? சாமி ரொம்ப சிரிப்பு மாடி உனக்கு. இப்படி சிரிச்சுனா சாமி ஒத்துக்கு ஆளாது.
சாமி சிரிக்கும்.
விடக்கூடாது. ரைட்டு. கும்பா கும்
ஏம்மா இந்த ஒரு ஸ்டெப்பு உனக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க.
என்னத்த இதுல
காலையில கும்பாபிஷேகம் நடக்க வரைக்கும் இந்த ஸ்டெப்பே போடுவோமா?
எப்பா உனக்கும் கால் கையை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சேன்.
என்ன பண்ற?
முகத்தை பார்க்க
முகம் எங்கயா இருக்கு?
சாந்தி.
ஹரி, என் முதுகை கொஞ்சம் சரி
எவ்வளவு சேட்டை பத்தியா பேரை சொல்லி கூப்பிடுறா.
சொல்லுங்கள் ஹரி.
ஏய் ஹரியா,
ஆத்தாடி எந்த பொம்பளை
இருந்தாலும் சந்தோஷமா தான் இருக்கு.
ஈ ஐயா வள்ளி.
பொம்பளை பேரை சொல்லி கூப்பிட்டா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இன்னும் போடா வாடான்னு கூப்பிட்டாலும் இன்னும் அதை காட்டிலும் சந்தோஷமா இருக்கு.
ஏம்மா
அப்படியா? இன்னொரு கூப்பிடுவாங்க, கண்ணா பின்னான்னு கூப்பிடுவாங்க. அது கூப்பிட்டா எப்படி இருக்கு?
சரி
ஆ சரி துரை
சாந்தி, என் பேரை சொல்லு. ஆ, திறந்தேன் கிடக்கு பத்து மணிலேருந்து.
அப்படியே வைக்காத, நாய் நக்கிட்டு போயிட போகுது. ஆமா
சொல்லுங்க.
என்கிட்ட அவனுக்கு நக்கனா சேர்த்தானே.
நீயும் துறங்கிற, அவனும் உன்னையும் துறங்கிறியா.
ஆமா. ஆ
நீங்க ரெண்டு பேரும் திறந்த மணிமா திரிங்க.
என் பேர் துரை கிடையாது.
அதான் கேட்டேன்.
ஆ
உங்கள்கிட்ட ஒன்று கேட்கவா சாந்தி?
கேளுங்க. சொல்லுங்க ஹரி.
நான் இது வரைக்கும் யார்ட்டையுமே இந்த மாதிரி கேட்டதில்லை,
நீங்க என்ன கேட்க போறீங்க?
உங்கள்கிட்ட தான் கேட்க போகிறேன்.
ஐயோ காசு பண்ணதும் கேட்டுறாதீங்க என்கிட்ட.
நீ பத்து காசு கூட கொடுக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், நான் அதெல்லாம் கேட்கல.
சரிங்க.
நான் உன்னைய ஓப்பனா வா.
என்னங்க இப்ப தப்பு தப்பா பேசுறீங்க?
ஏன் போற? நான் முழுசாக சொல்லி முடிக்கலடி.
ஓ
இப்போ நான் என்ன தப்பாக பேசினேன்?
வேற மாதிரி சொல்றீங்க,
என்ன சொன்னேன்?
தப்பா பேசுறீங்க.
ஏய், நான் உன்னை ஓப்பனாக ஒன்று கேட்கணும்னு நினச்சேன்.
அதாவது எந்த ஒரு ஒளிமறைவும் இல்லாமல் வெளிப்படையா.
ஆ சரி, அதில் உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ வேணா என்னை ஓப்பனாக ஒரு வார்த்தை கேளு, நானாவது சொல்கிறேன்.
வெளிப்படையா தான். ஆ இங்க பாருங்க. சரி இது நீங்களே கேளுங்க.
ரெண்டுமே இல்லைன்னா அப்புறம் எப்படித்தான் தெரிஞ்சுக்கிறது? கேட்கவா?
ஆ கேளுங்க.
உனக்கு
அது காலையில் ஆறு மணி ஆக முடிய பற்ற.
விடிய வரைக்கும் இந்த வேலையாகவே இருக்கியே, உனக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
இங்க பாருங்க, எனக்கு கோவம் வந்துடும். எனக்கு என்னதுக்கு உங்க மண்டையில சுத்தி எடுத்து அடிக்கணும்?
இல்லைன்னா அவன்கிட்ட போ, சுற்றில ரெண்டு அடி அடித்து டேமேஜ் ஆக்கி விடுவியா? ஐயோ ஐயோ, மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
எனக்கு இன்னும் ஆகலை.
எனக்கு தான் என்ன ஆகலை.
ம்
இந்த தெய்வத்தோட அருள் பாருங்க.
என்னப்பா காமெடியா இருக்கா? எங்கே இருக்கு
ஆத்தாடி நினைக்கையிலே புள்ள இருக்குது.
அப்படின்னா சாம்பலை தடவிக்க.
இல்லைங்க, ஆச்சரியம் பாருங்க.
ஏன் என்ன?
உங்களுக்கும் கல்யாணம் ஆகலை, இந்த பொண்ணுக்கும் ஆகலை, எனக்கும் ஆகலை.
ஆமாம், ஆ உன்னை நான் கேட்கல. ஆயிடுச்சா இல்லை நான் கேட்டேனா? ஆ ஏய், அங்கே என்னடி பார்த்துட்டு இருக்க?
ம் எங்க என்னது கண்ணு இருந்தா பார்க்க தான் செய்யும்.
என்ன அந்த ஆள் அப்படி லுக் விட்டுட்டு இருக்கியாண்ணா? நான் லவ் பண்ணுறேங்கிற தொர்ராஜ் அப்படி லுக் விட்டுட்டே இருக்கேன்னா?
நீங்க லவ் பண்ணா உங்களை மட்டுமே பார்த்துக்கிட்டா போதுமா?
அந்த தெய்வம் இருக்கு.
வாடி, நீ என்னடி சொல்ல வர்ற? எனக்கு ஒரே குழப்பமா இருக்குடி.
ஒன்னும் சொல்லல.
உன்னை லவ் பண்ணா உன்னை மட்டுமே பார்க்க முடியுமாண்ணா?
சொல்லுங்க.
இதுக்கு என்ன அர்த்தம்? அது
அப்புறம் மரம் செடி மக்கள் மனுஷெல்லாம் பாக்குறது இல்லையா?
அதா நாளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன்னை மட்டுமே சொல்லிவிடாதடி.
மாட்டேன்.
நான் உன்னை மனசார விரும்புறேன், நீ என்னை விரும்புறியா?
அப்படிங்களா? வேற மாதிரி பேசுறீங்க நீங்க.
ஒரே மாதிரி தான் பேசுறேன். விரும்புகிறாயா?
ஆமாங்க,
விரும்புறியா? I love you.
I do love.
உன்னை எப்படி லவ் பண்ற தெரியுமா?
சொல்லுங்கள்.
ஹலோ. பூங்கதவே தாழ்த்திரவாய் பூவாய் பெண்பாவா பொன்மாலை சூடிடும் பூவாய் பெண்பாவா
பூங்கதவே தாழ்த்திடவா பூவாய் பெண் பாவாய்
வாய் பொன்மாலை சூடிடும் பூவாய் பெண்பாவா பூங்கதவே
பூவாய் பூங்கதவே.
நீரோட்டும் போலோடும் ஆசை நினைவுகள் ஊர்கோலம் ஆனந்தம் ஆசை நினைவுகள் ஊர்கோலம் காதல் தேவதை தான் வாழ்த்தும் காதலில் ஊறிய தாகம்.
பூங்கதவே தாழ்த்திடவா பூவாய் பெண் பாவாய்.
திருத்தேகம் எனக்காகும் தேனில் நனைந்தது என் உள்ளம். வாழை பொன்னாரம் ஆடிடும் தோரணம் எங்கெங்கும் மாலை சூடும் மங்கையிடம் மங்கள வாழ்த்தொரு கீதம்.
பூங்கதவே தாழ்த்திடவா
பூவாய்
பெண்பாவாய் சூடிடும் பூவாய்.
பொன்மாலை சூடிடும் பூவா பெண்பா.
என் மனசு உள்ளதெல்லாம் நான் உங்கள்கிட்ட கொட்டிட்டேன்.
சரிங்க.
நீயும் கொட்டு.
யார அழுறது?
நான் அள்ளி போடுறேன்.
அப்படியா?
நீ பவள கொடி போடு.
சொல்லிடவா?
சொல்லு. என்னடா சொல்லலாம்? என்ன சொல்ல போற?
காதலை எப்படி சொல்றதுன்னு.
ம் ம் ம்
கொண்ட சேவல் கூவும் நேரம் குக்கு
குக்கு குக்கு குக்கு குக்கு குக்கு
கெட்டி மேல தாளம் கேக்கும்,
டும் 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 டும்
கழுத்துல ஏறணும் தாலி,
அடுத்தது வாக்கணும் ஜோலி.
அத நினைக்கையில் நாக்குல தேனூறுதே.
ச ச ச ச ச ச ச
கொண்ட சேவல் கூவும் நேரம்
கு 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 கு.
மேலதாளம் கேக்கும்,
டுன் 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 டுன்.
அன்னாடம் விளக்கு வச்சா அத நினைச்சி இழைச்சேனே, கண்ணாலம் முடியட்டுமே அதுக்குன்னு தான் இருக்கேனே.
ஆ ஐயே ஏ
நாள் கிழமை ஒண்ணு பார்க்கணுமா, ஆக்கி வச்சா தின்னு தீக்கணுமா, நாள் கிழமை ஒண்ணு பார்க்கணுமா, ஆக்கி வச்சா தின்னு தீக்கணுமா, பாலிருக்கு பாத்திரத்தை துணை எங்க விடுமா, அதுக்கு தான் நீ எதையுமே கொஞ்சம் அடக்கணும்,
அப்புறம் எதுக்கு? ஆமா, வேற இப்ப அவசரம். அதுக்குத்தான் இப்ப அவசரம். எதையுமே கொஞ்சம் பொறுக்கணும். கொண்ட சேவல் கூவும் நேரம்.
குக்கு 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 குக்கு
கட்டி மேல தாளம் கேக்கும்.
டும் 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 டும்.
கட்டித்தான் கசங்கிடத்தான் புது மலர்தான் உதிராதா, ஒட்டித்தான் ஒரு சிடத்தான் ஒரு விதமா இருக்காதா, ஓரங்கட்டி என்ன உசுப்பெரிய ஒதுங்கி நின்னா சும்மா பசப்பெரிய, ஓரங்கட்டி என்ன உசுப்பெரிய ஒதுங்கி நின்னா சும்மா பசப்பெரிய, வேலை இல்ல மாமனுக்கு வேலை வெட்டி இதுவா, அதுக்கு தான் இந்த நீ எதையுமே கொஞ்சம் அடக்கணும், அது
ஆ ஹே ஆ ம் ஆ ஹே ஆமா அவசரம். அட அதுக்கு தான் இப்ப அவசரம்.
நீ எதையுமே கொஞ்சம் அடக்கணும்,
கொண்ட சேவல் கூவும் நேரம்.
கட்டி மேலதாளம் கேக்கும்.
டும் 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 டும்.